ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு பேசாமல் அவாய்ட் பண்ணிவிட்டு விலகி போவாங்க. இப்படி ஒருத்தங்க உங்ககிட்ட பேசாமல் அவாய்ட் பண்ணிவிட்டு விலகி போனாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் தேடி போகாதீங்க, அவங்கள தேடி வர வைங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் அவமானத்தை விட அலட்சியம் அதிகமாக மனசை காயப்படுத்தும். அவமானத்தை வென்றுட்டா வர அந்த காயங்கள் மாறி போகும். ஆனால் நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க நம்மள்கிட்ட பேசாமல் அலட்சியப்படுத்தும் போது அந்த மனசில் ஒரு வலி ஏற்பட்டு மன காயங்கள் ஏற்படும். அது என்ன வலி அப்படின்னா, அவ்வளோ அவங்க வாழ்க்கையில் நம்ம முக்கியம் இல்லாமல் ஆயிட்டோமோ அப்படிங்கிற ஒரு வலி அலட்சி, அதாவது மனசுக்கு பிடிச்சி நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு அவாய்ட் பண்ணும்போது, அலட்சியமாக விலக்கி வைக்கும்போது நம்மளை அறியாமே தோன்றுகிற ஒரு விஷயந்தான். இன்றைக்கி உங்ககிட்ட அன்பாக இருந்தவங்க உங்களை பேசாமல் விலகி போகிறாங்கன்னா உங்களை விட பெஸ்ட்டாக யாரோ ஒருத்தங்க அவங்க லைஃப்பில் என்ட்ராயிருக்காங்க. இதை விட மிகவும் முக்கியமான அலட்சியமானது எதுவுமே இல்லைங்க. ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டுட்டு போனாங்கன்னா நீங்கள் அவங்கள தேடி போகவே போகாதீங்கங்க. ஏன்னா ஏதோ ஒன்று நம்மளை ஏதோ ஒன்று மைனஸாக அவங்கக்கிட்ட இருந்ததுனால தான் நம்மளை விட இன்னொருத்தங்க பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி போனவங்க நாளைக்கு பழையபடியும் நம்மக்கிட்ட வந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் இதை விட இன்னொன்று பெஸ்ட்டுன்னு போகாமல் இருக்க மாட்டாங்களா சொல்லுங்கள்? அதுக்கு நிச்சயமே கிடையாது. அதனால் ஒருத்தங்க உங்களை விட இன்னொருத்தங்க தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா போக விடுங்க. அவங்கக்கிட்ட போய் தேடி போய் கெஞ்சாதீங்கன்னே சொல்லுவேன். ஒருத்தங்க ஏதோ ஒரு சின்ன தவறு பண்ணிட்டு நான் தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா ஏற்றுக்குங்க. மனசார அவங்க திருந்தி வந்தாங்கன்னா. இல்லைன்னா ஒருத்தங்க உங்களை விட்டு விலகி போகிறேன் அப்படின்னு சொல்லி விலக நினைக்கிறாங்கன்னா வழி விட்டுருங்க, விலகி போகட்டும். விலகி போகிறேன்னு நினைக்கிறவங்கள பிடிச்சி இழுத்து வச்சு அன்பு காணிங்கன்னு மட்டும் ஒரு நாளும் கம்பல் பண்ணி அந்த அன்பை பெறணும்னு மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதே போல் அந்த அன்பு கம்பல் பண்ணி கிடைக்கும் போது அது உண்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த அன்பு உண்மையானதாக இருக்கவே இருக்காது. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, யார் நம்மளை பற்றி என்ன நினச்சா என்ன, யார் என்ன சொன்னால் என்ன, உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் உண்மையாக இருந்தாலே போதும். உங்களுக்கு நீங்கள் நல்லவங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அடுத்தவங்க கிட்ட போய் நான் நல்லவன் அப்படின்னு சொல்லி அதை ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையவே கிடையாது. ஒருத்தங்க உங்ககிட்ட நல்லா பேசி பழகிட்டு இருந்தவங்க இன்றைக்கி உங்களை விலக்கி வச்சுட்டு போகிறாங்கன்னா அவங்க கண்ணுக்கு அப்போ நீங்கள் நல்லவங்களா தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் இப்போ கெட்டவங்களா தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா அவங்க தேவைகள் உங்களை கொண்டு இருந்தது முடிவாயிருக்கலாம். இனி உங்களை கொண்டு எந்த ஒரு தேவையும் இல்லாமல் இருக்கலாம். அதனால் இனி இவங்கக்கிட்ட பேசி எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களை விலக்கி வைக்கலாம், இல்லைன்னா உங்களை விட்டு விலகி போகலாம். இப்படி விலகி போக நினைக்கிறவங்கள நீங்கள் அமைதியாக வழி விட்டு விலகி நின்னுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்கள் அன்பை புரிஞ்சிக்காதவங்க கிட்ட போய் உங்கள் அன்பை புரிய வைக்கணும் அப்படின்னு மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ஒரு அன்பு உண்மையான அன்புன்னா அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. அவங்க புரிஞ்சிக்காமல் போகிறாங்கன்னா அவங்க உங்ககிட்ட போலியாக இருந்திருக்காங்க, அதுதான் உண்மை. அதனால போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கள வழி விலகி போக விடுங்க அப்படின்னு சொல்லுவேன். வாழ்க்கையில் தந்திரம் வந்து பழகி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தந்திரம் பழகி வச்சிட்டோன்னா யாராவது நமக்கு குழி தோண்டுவாங்க பாருங்க, அந்த குழியில் நம்பி விழாமல் இருக்கிறதுக்கு தந்திரம் தேவை. எதுவுமே தெரியாமல் ஒருத்தங்க ரொம்ப அன்பாக பேசின உடனே அது உண்மை அப்படின்னு சொல்லி நம்பி அந்த குழியில் போய் விழுந்துட்டு திருப்பி வெளியே வர முடியாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கோம் பாருங்கள். அந்த கஷ்டம் வராமல் இருக்கணும்னா எல்லாத்துக்கும் தந்திரங்கிறது தெரிஞ்சு வச்சுருக்கணும், அதுதான் நல்லது. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீங்கள் இழந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வரும்போது தயவு செய்து மனசை மட்டும் தளர விடாதீங்க, வருந்தவும் செய்யாதீங்க. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு மரத்தை நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க. தனக்கிட்ட இருக்கிற இலையெல்லாம் காஞ்சி விழுந்தாலும் அது தன்னம்பிக்கையோட வெயிட் பண்ணிகிட்ருக்கும். இனி ஒரு காலம் வரும் நம்ம இலையெல்லாம் துளிர் விட்டு வளர்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி எதிர்காலத்தை நோக்கி காத்துட்ருக்கோம். அதே போல தான் இப்போ இருக்க சூழ்நிலையில் உங்களை எல்லாரும் விலக்கி வைக்கலாம், நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி வைக்கலாம். ஆனால் உங்களுக்கான காலம் வரும். அந்த எதிர்காலத்துக்காக நீங்கள் காத்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பெண் வந்து ஒரு ஆணால் ஏமாற்றப்பட்டு என்னைக்கு ரொம்ப கண்ணீர் வடித்து அழுறாளோ அன்னைக்கு அந்த ஆண் மகனுடைய அழிவு ஆரம்பமாகுதுங்க. கூடும் அளவும் யாருமே யாரையுமே ஏமாத்தாதீங்க. குறிப்பாக நிறைய பேர் என்னென்னா போலியான அன்பை உண்மையான அன்பு அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்து லாஸ்டில் கண்ணீர் வடித்து கலங்கி நிற்கிற சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒருத்தங்க உங்ககிட்ட வந்து நல்லா பேசுகிறாங்க, பழகுறாங்க, உங்கள் மீது ரொம்ப அன்பாக இருக்கேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் அவங்க சொன்னதெல்லாம் நம்பி எல்லாத்தையும் இழந்துட்டு கண்ணீர் வடிக்கும்போது கஷ்டம் யாருக்குங்க? உங்களுக்கு தானே. அதனால் ஒரு ஆளை இல்லைன்னா ஒரு நபரை நீங்கள் நம்புறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை நீங்கள் யோசிக்கணும்.
வாழ்க்கையில் மனதளவில் வலிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசித்தீங்கன்னா பல துன்பங்களை தாண்டி வந்திருக்கணுங்க. ஒரு துன்பம் வரும்போது தனியாக இருந்து போராட நம்ம கற்றுக்கணும். இப்படி இருக்கும்போது தான் நம்ம வலிமை மிகுந்தவர்களாக மாறுவோம். துன்பமே வராமல் வாழ்க்கை அப்படி ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தால் வாழ்க்கையில் வலிமைங்கிறது வரவே வராதுங்க. அதாவது நம்ம முதல்ல கஷ்டங்கள் வர்றதுக்கு முன்னாடி பாருங்கள், எதுக்கு எடுத்தாலும் அழுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் கண்ணீர் வடிப்பாங்க. ஆனால் கஷ்டமே வாழ்க்கையாயிடுச்சு, ஏமாற்றமே வாழ்க்கையாயிடுச்சு அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த எனர்ஜி, அந்த சக்தி வந்து வெளியே வரும். அவங்க வலிமையானவங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அதுக்கு பிறகு தான் தெரியுது. அப்போது வாழ்க்கையில் ஒரு துன்பம் வந்துன்னா அது நல்லதுக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அடுத்த படிக்கு நீங்கள் கடந்து செல்லணுமே தவிர அந்த துன்பங்களை நினச்சி நினச்சி நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையவே கிடையாது. நீங்கள் வாழ்க்கையில் வலிமையான ஒரு சக்தி மிகுந்த ஆளாக மாறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பல வலிகளையும் துன்பங்களையும் நீங்கள் கடந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்திருக்கு. இப்போ சமுதாயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உயர்ந்த நிலைமையில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு பல வலிகளை சுமந்து அதுக்கு பிறகு தான் அவங்களுக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சி வலிமை நிறைந்தவர்களாக மாறி இருக்காங்க. அதனால் துன்பங்களை நினச்சி கலங்காமல் எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லி யோசிங்க. வாழ்க்கையில் யாரையுமே கடமைக்கு மட்டும் பேசி ஏமாற்றாதீங்க. ஒருத்தங்களை இங்கே வெறுத்தீங்கன்னா முழுவதும் வெறுத்துட்டு அவங்ககிட்டருந்து விலகி போயிருங்க. பாதியில் வந்து பழையபடியும் உண்மையான அன்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போலியான அன்பை காமிச்சு பழையபடியும் ஏமாற்றாதீங்க அப்படின்னே சொல்லுவேன். வெறுக்கணுன்னா வெறுத்துட்டு மொத்தமாக விலகி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா பேசிட்டு இருந்த உறவு திடீர்னு உங்களை வச்சு விலக்கி வச்சுட்டு போயிருக்காங்கன்னா அவங்கள நினச்சி நீங்கள் கவலைப்படாமல் அவங்களே உங்களை தேடி வர வைக்கணும். நீங்கள் தேடி போகக்கூடாது. நீங்கள் தேடி போனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஃபீல் பண்ணவும் மாட்டாங்க, உங்ககிட்ட பேசவும் மாட்டாங்க, உங்களை வெறுத்து தான் ஒதுக்குவாங்க. இன்னொன்று, உங்கள் சுயமரியாதை அங்கே இழந்து போகும். அதனால் ஒருத்தவங்க உங்கள்கிட்ட இருந்து விலகி பேசாமல் போகிறாங்கன்னா அமைதியாக பேசாமல் வழியை விட்டுட்டு நீங்கள் அவங்கள நினச்சி அழுறதை நிறுத்திட்டு உங்களுக்கான வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க. வேண்டான்னு சொல்லி விலகி போனவங்க நமக்கு தேவையா? அந்த போலியான அன்பு நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து பாருங்க. யார் உங்களை வேண்டான்னு சொல்லி விலக்கி வைக்கிறாங்களோ அவங்க கண் காணும்படி வாழணும். அதுதான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற சிறந்த தண்டனையாக இருக்கும். அதனால் நீங்கள் அழுது புலம்பாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை முன்னேறணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதில் முழு கவனத்தை செலுத்தி அவங்க கண் காணும்படி நீங்கள் வாழும்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகி போனவங்க பேசாமல் அவங்களே உங்களை தேடி வருவாங்க.
இதுதாங்க நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற சிறந்த பதிலடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.